சிற்பக்கலை கோவில்களுக்கு எத்தனை முறை சென்றிருக்கிறோம். நம் கோவில்கள்ல தமிழ்நாட்டுல பிறந்ததுனாலேயே இதை நம்ம பல முறை கவனிக்காமல் விட்டு இருப்போம். நம்ம கோவில்கள்ல அண்ணாந்து பார்க்கும் பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியல. சுவர் முழுக்க பழமை மிகுந்த மூலிகைகளால் செய்யப்பட்ட பல ஓவியங்களை நம்மளால பார்க்க முடியும். ஒவ்வொரு சிலையிலையும் நேர்த்தி இருக்கும். நீங்க வேணா மண்ணுல ஒரு சிலையை செஞ்சு பாருங்களேன், அதனுடைய முகபாவம், உடல் அமைப்பு, கை கால் மற்றும் முகத்தின் நுணுக்கங்கள் வரைக்கும் உங்களால செய்ய முடியுமா? அது ஏப்பா என் வேலை இல்லையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா மணலில் ஒரு சிற்பத்தை செய்யும் போதே ஈஸியா புடிச்சா வச்சிருவோம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய மணல்ல ஒரு சிலையை செய்யறதுக்கே இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும்போது கல்லில் சிலை வடித்திருக்கிறார்கள். அதுவும் நேர்த்தியாக அன்னைக்கு வாழ்ந்த ஒரு மனிதரை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணி பிரதிபலிப்பா செஞ்சிருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு வேக்ஸ் ஸ்டாச்சுன்னு பல ஸ்டாச்சுக்களை பார்க்கிறோம். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடியா கல்லுல நரம்புகள் தெரியும், ஓட்டைகள் இருக்கும், துவாரங்கள் இருக்கும். அப்படி நுணுக்கமா ஒவ்வொரு சிலையும் செஞ்சிருக்கிறாங்க. யாழிங்கிற ஒரு அற்புதமான ஒரு உயிரினத்தை பல்வேறு கோவில்கள்ல பல்வேறு விதமா நம்மளால பார்க்க முடியும். இத்தனை அற்புதமுடைய சிற்பக்கலைகளை ரசிப்பதற்கே நம்ம கோவிலுக்கு போகலாம்.